சாதாரண பெண்ணுக்கு இல்லாத கவர்ச்சி, சேலை கட்டியதும் அவளைக் காண இரு கண்கள் போதாத வறட்சி. அவள் சேலையில் வந்தாலே அது கவிதை, அதுவும் தலைப்புடன் கூடிய கவிதை. எங்கிருந்துதான் வருமோ அந்த உடைதான் தருமோ, அப்படித்தான் ஊறுமோ வரும் வெட்கம்தான் உணவோ? முந்தைய வரிகளை பொய்யாக்காமல் நிரூபித்தாள் அல்லது அழகாக வெட்கப்பட்டாள், திடீரென ஒரு நாள் சேலையில் வந்தவள். இந்த கவிதையின் இரண்டாவது வரியின் இரண்டாவது பாதி இன்னமும் பிடித்தது இளமைக்கு. ஆனால், கிண்டலாக, இப்போது ஏதாவது சொல்லுடா பார்க்கலாம் என்றாள் வேண்டுமென்றே அடுத்த நாள் சுடிதாரில் வந்தவள். கண்ணே, பொய்யல்ல, உண்மைதான் இக்கவிதையின் இரண்டாவது வரி. நீ சேலையில் வந்தால் அது கவிதைதான், மரபுக் கவிதைதான். ஆனால், நீ சுடிதாரில் வந்தால் அது புதுக்கவிதை. இப்போது என்னடி செய்வாய்? அது என்ன மாயமோ, அது என்ன மர்மமோ, சேலையின் வண்ணத்தில் திங்கள் கூட திரும்பி பார்க்கும், சின்ன பூவும் சிலிர்த்து போகும், கிழக்கு கூட கீதம் பாடும், கள்ளத்தென்றலும் காதல் வாசம் வீசும். ஆனால், நானோ மிகச் சாதாரண மனிதன். என்னால் கவிதை மட்டுமே எழுத முடியும்.